ثم إلى أرواح من نبينا، ثم إلى أرواح والدينا، ثم إلى أرواح عبادك الصالحين، ثم إلى أرواح آبائنا وأمهاتنا ولسائر المؤمنين والمسلمين عامة، ثم إلى أرواح جميع أمة سيدنا محمد صلى الله عليه وسلم أجمعين. اللهم إنا نسألك خير الدارين مع القرب والإخلاص والأمن والعافية والصحة والسلامة. رب ارحمهما كما ربيانا صغارا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய உம்மத் என்ற பொருட்டை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களை, உஸ்தாதுமார்கள், மனைவி பிள்ளைகள், குடும்பத்தினவர்கள், முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக இந்த கபராளிகளுடைய பாவங்களை மன்னித்து அருள்வாயாக. அவர்களுடைய கபறுகளை சோன பூஞ்சோலையாக விசாலமானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நரக படுகுழியாக ஆகுவதை விட்டும் பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்களும் உன்னிடத்தில் இந்த இடத்தில் வரக்கூடியவர்களாக இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படி வரும்பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தூய கலிமாயை உளப்பூர்வமாக ம உளமாற மனதோடு யா அல்லாஹ் உனக்கு புரிந்து கொள்ளப்பட்ட நிலைமையில உன்னை வந்து சந்திப்பதற்கு எங்களுக்கு நல்ல நசீபை, இறுதி நல்ல முடிவை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காரியங்களை எங்களுடைய நீயத்துகளை லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக இந்த சகோதரர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த சமுதாய சேவையினுடைய பணிகளை யா அல்லாஹ் லேசான முறையில் நிறைவேற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், இதுபோன்று இவர்கள் பள்ளிகளுக்கும் இன்ன பிற இடங்களிலும் செய்யக்கூடிய அனைத்து சேவைகளையும் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு கபூல் செய்து வைப்பாயாக. அதனுடைய நற்கூலியை நிரப்பமான முறையில் இவர்களுக்கும் இதற்காக வேண்டி உறுதுணையாக இருந்த அனைத்து மக்களுக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஈருலகத்திலும் யா அல்லாஹ் இதனுடைய கூலியை பரிபூரணமான முறையில் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் செய்யக்கூடிய சேவைகளை பிரயோஜனமானதாகவும் சலாமத்தானதாகவும் ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் யா பேர்களுடைய நீயத்துகளை நிறைவேற்றி வைப்பாயாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பி ஸல்லி வஸல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
ஆன் பண்ணியாச்சா? வாங்க முக்தாரு, வாங்க ஆன் பண்ணுங்க. மார்க் பண்ணுங்க.
எத்தனை அடி தம்பி, எத்தனை அடி?
அழுத்துறது மட்டும் தான் அழுத்துவாப்ல எங்க தலைவர். நீ மத்தெல்லாம் லெவல்ல நீங்க தான் பண்ணணும்.
ஆ உள்ள அம்ஜா.
ஆட்டை வந்து இங்கிருந்து உள்ள இறக்குறாங்க.
ஆ பாத்தீங்களா?
விறகு கட்ட கேளுங்க, அதை சொல்லிட்டா ஆட்டை.
ஐடி ஸ்டூடெண்ட் ஆகிட்டீங்களா கடைசியில்?